ஹெல்த்தி ஏஜிங் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பாடியிலே ஒரு கிளாக் இருக்குது, சர்க்கேடியன் கிளாக். நம்ம பாடி எல்லாமே ஒரு ரிதம் தான். எப்படி உலகத்தில், அதாவது இந்த சூரிய குடும்பத்தில், இந்த ஏர்த்தில் உயிர் பரிமாணித்தது அப்படின்னா, அந்த சூரியனை சுற்றி பூமி தன்னைத்தான் சுற்றி கொண்டு அந்த சூரியனை சுற்றுறது. இது எல்லாமே ஒரு ரிதம் தான். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அது ஒரு ரிதம். ஒரு மாதம், அந்த மாதம் நிறைய மாத விடாய், அதெல்லாம் மாதம், பிறகு வருடம். ஸோ இப்படிப்பட்ட சீசன்ஸ், இது எல்லாமே ரிதம். ஸோ நமது உடம்பையும் இந்த ரிதத்தோடு ஒற்றி வாழ்வது, ஒன்றி வாழ்வது மிகவும் முக்கியம். நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும்னா இந்த சர்க்கேடியன் ரிதமோட நம்மளை அலைன் பண்ணணும். அப்போ எதோட அலைன் பண்ணணும்? சூரியனோட அலைன் பண்ணணும். சூரியன் உதிக்கும் போது நம்மளும் எழும்பி, சூரியன் மறையும் போது நம்மளும் கிட்டத்தட்ட ஸ்லீப்க்கு ரெடி ஆகிறது ரொம்ப நல்லது. உணவில் 6 மணிக்கு மேலே வயதானவர்கள் சாப்பிடாதீங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் ஒரு 50 வயதுக்கு மேலேயே நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு, என்ன மேடம் இப்படி சொல்கிறீங்களே, நாங்கள்லாம் 10 மணிக்கு தானே சாப்பிட்டு முடிப்போம், அந்த பழக்க வழக்கங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் என்ன மாத்திரை சாப்பிட்டாலும், இரவு மாத்திரை அப்படின்னாலும் வயதானவர்களுக்கு இரவு என்பது 6 மணிக்கு தொடங்கி விடுகிறது. சாப்பிட்டு உங்கள் மாத்திரைகள் எல்லாவற்றையும் சாப்பிட்டு முடித்து இரவில் தண்ணீர் குடித்துக்கோங்க. இல்லை ரொம்ப லைட்டாக ஏதோ ஒரு பழமோ ஒரு மில்கோ அப்படி சாப்பிட்டுக்கோங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய light, it is easy on your digestion. நிறையா ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டு படுக்க போனவங்க அடுத்த நாள் காலையில் ஹார்ட் அட்டாக் வரும், ஸ்ட்ரோக் வரும். ஸோ வயிறை கனமாக வைக்காதீங்க, வயிறை லைட்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த CIRCADIAN rhythm, இரவை வந்து பகலாக்காதீங்க. நிறையா யங்ஸ்டர்ஸ் அந்த இரவில் தான் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, நெட்டில் அதில் இதிலெல்லாம். டார்க் நெட்டுன்னு ஒன்று இருக்குது. தேவையில்லாத விஷயங்கள் நைட் அலர்ட் ஆகுவாங்க. யார் யார் நைட்டு முழிச்சு உட்காந்துருக்காங்களோ, இந்த நெட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களோ தெரிஞ்சிடும் அவங்களுக்கு, அவங்கள குறி வைப்பாங்க. ஸோ நிறையா விஷயங்கள்லேருந்து, தேவையில்லாத விஷயங்கள்லேருந்து நீங்கள் விடுபடணுன்னா நைட் நீங்கள் தூங்கிடுறது நல்லது. அதுக்கப்புறம் ஒரு ஹெல்த்தி ஏஜிங்க்கு சுகமான தூக்கம், நிம்மதியான உறக்கம். அப்போ தான் உங்கள் பிரெயின் வளருது. அந்த மறதி நோயெலாம் வராமல் இருக்க உங்கள் பிரெயின் நல்லா ஆக்டிவாக இருக்கணும், லைவாக இருக்கணும். அது நைட்டு நல்லா தூங்கி எழும்புனா தான் அந்த ரெம் ஸ்லீப்லாம் கரெக்டாக இருக்கணும். ரெம் ஸ்லீப் அங்கே தான் ட்ரீம் ஸ்லீப், ட்ரீம் அப்போ தான் சொப்பனம் காண்ற அந்த டைம் வர வர வயதான காலத்தில் சுருங்கிக்கிட்டே வரும். ரெம் ஸ்லீப் சுருங்கிக்கிட்டே வரும். அது சுருங்காமல் வச்சுருக்கணும். முடியுமா? முடியும். அதுவும் எப்படின்னு பார்க்கலாம். நான் சொன்னேன், நிறையா கார்டியாலஜிஸ்ட் ஒரு பாசிட்டிவ் மென்டல் மேக்கப், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, ரிலாக்ஸ்டாக, அமைதியாக இருங்கன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் அதோட ஸ்லீப்பிங் டேப்லெட்ஸை ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. பென்சோடயசபின்ஸ், ஆல்ப்ரசோலம், ஆங்ஸிட், ஆல்ப்ராக்ஸ் இப்படிப்பட்ட நிறையா டேப்லெட்டை தூங்கிக்கோங்க. அட்லீஸ்ட் நீங்கள் தூங்காமல் குழம்பிக்கிட்டு இருக்கிறதுக்கு, தூங்காமல் உங்கள் பிபி கூடுறதுக்கு, ஈவன் கொலஸ்ட்ரால் கூட அந்த தூங்காமல் இருக்கிறதுனால உங்களுடைய குழாய்களில் படியும் கொலஸ்ட்ரால் வேணும். அந்த கொலஸ்ட்ரால் இரத்த குழாய்களில் இருப்பது நல்லது. ஆனால் உங்கள் குழாய்களில் படிந்து அது அடைப்பை ஏற்படுத்தக்கூடாது. அழகாக அந்த cardiologist doctor Chockalingam and doctor Thanikachalam அழகாக பேசுகிறாங்க. ஸோ தூக்க மாத்திரைகளை எழுதி கொடுக்குறாங்க. இது டெம்ப்ரரியாக இருக்கணும். என்கிட்ட கூட ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, நான் வந்து குளோனாசிப்பாமும் நெக்ஸிட்டோ இந்த காம்பினேஷன் உங்களுடைய டென்ஷனுக்காக, உங்கள் ஆங்ஸைட்டிக்காக, உங்கள் கவலைக்காக கொடுக்கக்கூடிய டேப்லெட். இல்லை அந்த குளோனாசிப்பாம்ங்கிறது தூக்கத்திற்காகவே கொடுக்கக்கூடியது. ஸோ தூக்கம் கொடுக்கக்கூடியது, ஆனால் அது அடிக்ஷன் பொட்டன்ஷியல் உள்ளது. ஸோ இனிஷியேஷன் கொஞ்ச நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கிடலாம், தேவை என்றால் சாப்பிட்டு கொள்ளலாம், அதையே பழக்கமாக ஆக்க வேண்டாம். அதற்கு பதிலாக ஸ்லீப் சப்ஸ்டிடியூட் மெலட்டோனின், அது ரொம்ப நல்லதுங்கிறாங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குங்காங்க. மெலட்டோனினை பற்றி நம்ம புரியாட்டாலும் பயனியல் கிளாண்டு செக்ரீட் பண்ணுறது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்குது. மைட்டோகாண்ட்ரியா பகல் நேரத்திலையும் அதோடைய எனர்ஜிக்காக, ஆக்ஷனுக்காக இந்த மெலட்டோனின் சாப்பிட்ற அதை செக்ரீட் பண்ணுது, பெஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ நிம்மதியான தூக்கத்திற்கு இந்த மெலட்டோனின் நான் சாப்பிட்டு நான் யூஸ் பண்ணுறதுனால சொல்கிறேன். ஏன்னா மெலட்டோனின் பற்றி மாறுபட்ட கருத்துகள் நிறைய இருக்குது. ஸோ 40 வயதுகளுக்கு மேலேயே, அதுவும் 60 வயதுக்கு மேலே நீங்கள் அந்த தூக்க மாத்திரைகளுக்கு அடிமையாகிறவர்கள் நிறையா இருக்காங்க. பென்சோடயசபின் போன்ற தூக்கத்திற்கு அடிக்ஷன் ப்ரொடியூசிங் மாத்திரைகளுக்கு அடிமையாகிறவர்கள் நிறையா இருக்காங்க. அதில் melatonin is a better tablet. நான் சாப்பிட்றேன். 3 mg நான் காலையில் கூட சாப்பிட்டுக்குவேன். சில வேளைகளில் நைட் கிட்டத்தட்ட ரெகுலராக ஒரு 10 mg நான் சாப்பிட்றேன். ஸோ அது எனக்கு வந்து நல்ல ஒரு நிதானமான ஒரு மென்டல் ஆட்டிடியூடையும், நான் ஒரு active person, I'm a business woman and I'm a professional. நான் ஒரு பேஷண்ட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு டாக்டர். ஸோ பலவிதமான வேலைகளில் செய்யும்போது நம்ம நிறையா ஃப்ரிக்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரிக்ஷன் எல்லாம் ஸ்மூத்தாக டைட் ஓவர் பண்ணி போகிறதற்கு, என்னுடைய வேலைகளை திறம்பட செய்வதற்கு இந்த மெலட்டோனின் நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஆன்லைனில் கிடைக்கும், டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் வேண்டாம். பென்சோ டயசபின் எல்லாமே டாக்டர் எழுதி கொடுத்தா தான் கொடுக்கணும், அதுதான் கரெக்ட். பிளாக்லலாம் வாங்காதீங்க, பிளாக்கில் தவறான மாத்திரைகளை வாங்கி வாங்கி சாப்பிடாதீங்க, தவறு. ஸோ இந்த தூக்கத்திற்காகவே உள்ள ஹிப்னாட்டிக்ஸ் அண்ட் செடேட்டிவ்ஸ் கீழே வர்ற அந்த பென்சோடயசிபின்ஸ் மாத்திரைகளை தேவை என்றால் மட்டும் சாப்பிடுங்க வயதானவர்கள், அதை பழக்கம் ஆக்காதீர்கள்.